കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris புறநகர் லாகர்னோவ் நகரசபை முதல்வர் வேட்பாளர் அமீர்தீன் ஃபாரூக் மக்களை சந்திக்கின்றார். France பிரதமர் செபஸ்டியன் லுகோர்னு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். France அரசியலமைப்பின் 49வது பிரிவு 3வது சரம், அதாவது 49.3, நாட்டின் பிரதமருக்கு நாடாளுமன்றத்தில் வாக்களிப்பு இல்லாமல் ஒரு சட்டக்கோவையை நிறைவேற்றுவதற்கான அதிகாரத்தை வழங்குகின்றது. France 2026 வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் திங்கட்கிழமை காலை விவாதிக்கப்பட்டுள்ளது. France நாடாளுமன்றத்தில் பிரதமர் செபஸ்டியன் லுகோர்னு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட வருவாய் பகுதியை நிறைவேற்ற 49.3 சட்டப்பிரிவை பயன்படுத்தியுள்ளார். எமானுவேல் மெக்ரோன் டொனால்ட் ட்ரம்ப் இடையே முருகன் நிலை அதிகரித்து வருகின்றது. France வைன்களுக்கு 200% வரி விதிக்க உள்ளதாக ட்ரம்ப் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார்.
കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவான உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இஞ்ச இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் 100% கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள 100 பேர், வெளியிலே 70 பேர், 170 பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா? அருமை அருமை.
சாப்பாடு நல்லா இருக்கு. பர்த்டே கல்யாண வீடு என்ன?
விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். Paris புறநகர் லாகுர்னோவ் நகரசபை முதல்வர் வேட்பாளர் அமீர்தீன் ஃபாரூக் மக்களை சந்திக்கின்றார். 24ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு இந்த மக்கள் சந்திப்பு சால் பிலிப் ரூக்ஸ் 58 ரூது கான்வர்சியோன் லாகுர்னோவில் நடைபெறுகின்றது.
வணக்கம் சகோதர சகோதரிகளே, லாக்குர்னோவில் மேயர் வேட்பாளராக வருகின்ற 15 மற்றும் 22 மார்ச்சில் நடக்கவிருக்க தேர்தலில் வேட்பாளராக நிற்கின்றேன். இதில் உங்களுடைய ஆதரவு முழுமையாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. வருகின்ற 24 சனிக்கிழமை ஜனவரி மாதம், அதாவது வருகின்ற சனிக்கிழமை 3 மணி அளவிலிருந்து ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்கின்றோம். அந்த சந்திப்பில் நீங்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த சந்திப்பில் எங்களுடைய திட்டமும் உங்களுடைய கேள்விக்கு பதிலும் அளிப்போம் என்பதில் எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நீங்களும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் வந்து கலந்து சிறப்பிக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
France பிரதமர் செபஸ்டியன் லூகர்னு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படுவது தொடர்பாகவே பிரான்சின் பிரதமர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதமர் செபஸ்டியன் லுகோர்னு 49.3 பயன்படுத்தி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளார். மக்களின் வாங்கும் திறனை அதிகரிக்க சில முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. அரசின் செலவினங்கள் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு கடுமையாக குறைக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டம் தயாரிப்பு கடினமானதாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டம் ஜனவரி இறுதிக்குள் நாடாளுமன்றத்தில் முழுமையாக 49.3 சட்டத்தின் கீழ் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதன் மூலம் அரசின் நிதி நிலைமை மற்றும் பொருளாதார கொள்கைகளில் பெரும் மாற்றங்கள் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா நிப்பன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான விரத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆலம்
கார் வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஓ ஓ, விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தெரிவு கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம். காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
ERS Auto உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
ERS Auto 65 ரூ மொரிஸ் பெர்த்தோ 93 120 லா குர்னோவ்.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France அரசியலமைப்பின் 49வது பிரிவு 3வது சரம், அதாவது 49.3 நாட்டின் பிரதமருக்கு நாடாளுமன்றத்தில் வாக்களிப்பு இல்லாமல் ஒரு சட்டக்கோவையை நிறைவேற்றுவதற்கான அதிகாரத்தை வழங்குகின்றது. 49.3 பொதுவாக அரசாங்கத்துக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தவிர்க்கவும் சட்டக்கோவையை விரைவாக நிறைவேற்றவும் பயன்படுத்தப்படுகின்றது. 49.3 அரசாங்கம் பயன்படுத்தும் பொழுது எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைக்கலாம். ஆனால் அதற்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவு தேவை என்பது குறிப்பிடத்தக்கது.
France 2026 வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் திங்கட்கிழமை காலை விவாதிக்கப்பட்டுள்ளது. லா France அன்சுமீஸ், ரசம்பிளுமோ நேஷனல் கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தன. France பிரதமர் செபஸ்டியன் லுகோர்னு வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற 49.3 பயன்படுத்துவதாக அறிவித்ததை அடுத்தே நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த கம்யூனிஸ்டுகள் சுற்றுச்சூழல் கட்சிகளின் ஆதரவுடன் லா France அன்சுமீஸ், ரசம்பிளுமோ நேஷனல் ஆகிய இரண்டு கட்சிகளும் நம்பிக்கையில்லா தீர்மானங்களை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தன. France நாடாளுமன்றத்தில் பிரதமர் செபஸ்டியன் லுகோர்னு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வருவாய் பகுதியை நிறைவேற்ற 49.3 சட்டப்பிரிவை பயன்படுத்தினார். இதற்கு எதிராக லா France அன்சுமீஸ், ரசம்பிளுமோ நேஷனல் கட்சிகள் ஆகியவை நம்பிக்கையில்லா தீர்மானங்களை முன்வைத்தன. ஆனால் இவற்றில் எதுவும் வெற்றி பெறவில்லை. லா France அன்சுமீஸின் நம்பிக்கையில்லா தீர்மானம் 271 வாக்குகள் மட்டுமே பெற்றது. ஆனால் 289 வாக்குகள் தேவைப்பட்டன. எனவே நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. அரசு வீழ்ச்சியடையாமல் தொடர்ந்து செயல்படுகின்றது.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. எமனுவல் மேக்ரோன் டொனால்ட் ட்ரம்ப் இடையே முருகன் நிலை அதிகரித்து வருகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு நேட்டோ அல்லது கூட்டணி நாடுகளின் தலைவராக எதிர்பார்க்கப்படும் நடவடிக்கைகளை பின்பற்றவில்லை என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் குற்றம் சுமத்தியுள்ளார். நேட்டோவில் ட்ரம்ப் பதவியில் இருந்தபொழுது நேட்டோவின் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், வணிக கொள்கைகள் மற்றும் பன்னாட்டு உறவுகளில் தனித்து செயற்பட்டார். நேட்டோவின் நிதி பங்களிப்பில் குறைப்பு குறித்து அடிக்கடி விமர்சனம் எழுந்திருந்தது. ஐரோப்பிய ஒன்றியம் France போன்ற நாடுகளுடன் வணிக மற்றும் பாதுகாப்பு விவகாரங்களில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தன. கொள்கை கூட்டணி நாடுகளின் நலன்களை விட அமெரிக்காவின் நலன்களுக்கே அமெரிக்கா முதலில் முன்னுரிமை கொடுத்திருந்தது. France மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய கூட்டணி நாடுகளின் ஒற்றுமை மற்றும் பன்னாட்டு ஒத்துழைப்பை வலியுறுத்துகின்றன. ட்ரம்பின் தனித்து நடந்து கொள்ளும் அணுகுமுறை பாதுகாப்பு மற்றும் அரசியல் நிலைப்பாட்டில் நம்பகத்தன்மையை பாதிக்கும் என்று எமனுவல் மேக்ரோ கருதுகிறார். ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நலன்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றும் மேக்ரோ அறைகூவல் விடுத்துள்ளார். France வைன்களுக்கு 200% வரி விதிக்க உள்ளதாக ட்ரம்ப் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் France நாட்டு வைன்களுக்கு 200% வரி விதிக்கும் அச்சுறுத்தலை முன்வைத்துள்ளார். இதற்கு France நாடு ட்ரம்பின் போர்ட் ஃபார் பீஸ் அமைதி வாரியம் திட்டத்தில் சேர மறுத்ததே காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சின் விவசாயத்துறை அமைச்சர் ட்ரம்பின் இந்த அச்சுறுத்தலை பிளாக்மெயில் என விமர்சித்துள்ளார். இந்த அச்சுறுத்தல் பிரான்சின் வைன் ஏற்றுமதியை பெரிதும் பாதிக்கும். அமெரிக்காவுக்கு பிரான்சின் முக்கிய ஏற்றுமதி சந்தைகளில் வைன் ஒன்றாக திகழ்கிறது. 200% வரி விதிக்கப்பட்டால் France வைன்களின் விலை அமெரிக்காவில் மிகவும் உயர்ந்து விற்பனை பாதிப்படையும்.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.